வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோபியா பேசுகிறேன். astro divine அன்பர்களுக்கு என் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படியெல்லாம் இருக்க போகிறது என்பதனை பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுக்கவே ராசியிலே ராகு, இரண்டிலே சனி, ஐந்திலே குரு, ஆறிலே குரு, ஏழிலே கேது இருப்பார். நண்பர்களே, ரெண்டிலே சனி இருந்தால் குடும்ப வருமானங்கள் அதிகமாகவும், ஐந்திலே குரு இருந்தால் நினைத்த காரியங்களிலே முன்னேற்றங்களும் கிடைக்கும். ஆனால் பெரிய ஆசை, எதை எடுத்தாலும் சின்ன ஆசையாக இல்லாமல் ராசியிலே வந்த ராகு பெரும் பெரும் ஆசைகளை கொடுப்பார். ஆசை அளவிட முடியாது, ராகுவிற்கு அளவு கிடையாது. எனவே அளவான ஆசையுடைய கும்பராசி நேயர்களுக்கு எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தஞ்சு நிறைவேறிச்சு, இருபத்தி ஆறும் நிறைவேறும். ஆனால் அளவிற்கு அதிகமான ஆசை உடைய கும்பராசி அன்பர்களுக்கு நிறைவேறுதல் கஷ்டம். அது மட்டும் இல்லை, கும்பராசி அன்பர்கள் இந்த போதை சம்பந்தமான ராகு ராசியிலே இருப்பதனால் போதை சம்பந்தமான பழக்கங்கள் இருந்தால் தயவு செய்து ஒரு வருடத்தை நிறுத்திக்கோங்க. இல்லைன்னா உங்கள் உடல்நல பாதிப்பு ஏற்படுவதற்குரிய அமைப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஏழில் கேது இருக்கிறதுனால கணவன் மனைவி தாம்பத்திய உறவில் கொஞ்சம் கஷ்டங்கள் வரக்கூடிய அமைப்பு உண்டு. உங்கள் குழந்தை ஒரு முன்னேற்றமான வாய்ப்பை நோக்கி செல்லும். ஐந்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு இருக்கிறதுனால உங்கள் குழந்தை பத்தாவது படித்தா நல்ல மார்க் வாங்கியிருக்கோம், பன்னெண்டாவது படித்தா நல்ல மார்க் வாங்கியிருக்கோம், காலேஜ் படிச்சுட்டு இருந்தால் நல்ல வேலைக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த வருடம் கிடைக்கும். அதே போல் பூர்வீக சொத்து பிரச்சனை தீர்ந்து புதிய சொத்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு கட்டாயம் இருக்கும். லாபங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆறாவது மாதம் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் மருத்துவ செலவு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆறில் குரு போகிறதுனால மருத்துவ செலவும், அதே சமயம் கடன் வாங்கி இன்னொரு சொத்தை வாங்கி வாடகை வருமானம் தரக்கூடிய சொத்தை வாங்குவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கும். ஷேர் மார்க்கெட் இதில் ஈடுபடுறது இந்த கும்பராசிக்கு இந்த நேரம் நல்ல நேரம்தான். லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நகைகள் சரி, நல்ல அனுபவம் இருந்தால் இதை பண்ணுங்கள் ஷேர் மார்க்கெட்டை. இல்லைன்னா அனுபவம் இல்லாமல் எத்தனையோ பேர் தோல்வி அடைஞ்சு வீணாக போன கும்பராசிக்காரங்களை நான் பார்த்துருக்கேன். அதனால் கவனமாக இருங்க.
நகைகள் சேரக்கூடிய காலம். நகைகள் உங்களுக்கு அதிகமான சேர்க்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் நீங்கள் நகையை கொஞ்சம் வாங்கியிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் உங்களுக்கு நகை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உங்கள் குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்வு ஒன்று தாமதமாக இருந்தது, இந்த வருடம் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். உங்கள் பேச்சுக்கு ஒரு மரியாதை, வாக்குப்பளிதம், அதிர்ஷ்டம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆறாவது மாதத்துக்கு மேலே கொஞ்சம் டல் அடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். பணம் வந்தாலும் கொஞ்சம் பற்றாக்குறை அமைப்பு இருக்கும். கடன் வாங்க வேண்டிய நிலைமை, விரயங்கள் இருக்கும். கவனமாக இருக்கணும். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆறாவது மாதத்துக்கு மேலே குரு ஆறுக்கு போகிறது அவ்வளவு சிறப்பான நிலை இல்லை. அதே மாதிரி தாயாருக்கு சில சில உடல்நல பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, ஆயுள் சம்பந்தமான பிரச்சனை, கண்டம் இவைகள்லாம் ஒரு பய உணர்வை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒழுங்காக நீங்கள் வந்து ஒரு எக்ஸசைஸோ ஒழுங்கான முறையில் உணவு கட்டுப்பாடோ நீங்கள் வச்சுக்கணும். இல்லைன்னா ரொம்ப அதிகமாகும். ஆறிலே குரு வந்து பன்னெண்டை பார்க்கும் நேரம் சர்க்கரை வியாதி, கொழுப்பு கட்டிகள், கொழுப்பு சார்ந்த நோய்கள் இவைகள்லாம் வருவதற்கு அதிகமான வாய்ப்பு உண்டு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். சில பேர்த்துக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வந்துக்கிட்டே இருக்கும். இடமாற்றம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை வந்துடும். அதே சமயம் வாழ்க்கை துணைவருக்கு ஒரு பிளட் டெஸ்ட்டு, எம்ஆர்ஐ, ஸ்கேனு இந்த மாதிரி எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கட்டாயம் உண்டு. நண்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் இரண்டும் கலந்ததாக கும்பராசிக்கு, அதாவது வெற்றியும் கட்டாயம் ஐம்பது சதவீதம் உண்டு, பிரச்சனைகளும் ஒரு ஐம்பது சதவீதம், இரண்டும் கலந்த ஆண்டாக இந்த கும்பராசிக்கு இருக்குது. ஆனாலும் பர்சன்டேஜில் அதிகமாக கொஞ்சம் வெற்றி தான் தென்படுது. அதனால் பின்னாடி தான் கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்குது. அதை பற்றி கவலைப்படாமல் கும்பராசி அன்பர்கள் நல்ல விஷயங்கள், அதாவது என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா, இவங்களும் இவங்களுடைய எடைக்கு எடை பௌர்ணமி அன்னைக்கு ஏதேனும் அநாத ஆசிரமங்களுக்கு உணவுப் பொருட்களை தானம் பண்ணால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற ஜீவ சமாதிக்கு போய் வழிபாடு செய்வது இந்த கும்பராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு அற்புதமான நிலைகளை கட்டாயம் கொடுக்கும். நண்பர்களே, நீங்கள் ஒரு அற்புதமான உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல பதிகம், அதாவது பாதி நன்மை இருக்குது, பாதி தீமையாக இருக்கிறதுனால ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புகள். எப்பவுமே நான் அடிக்கடி சொல்லுவேன், ஜோதிடம் மகா அற்புதம், மகா எளிமை.
இந்த விஷயங்களில் ரொம்ப எளிமை. இந்த பதிகங்கள்னால இறைவனை பாடி பரவுனா எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஏழில் கேது இருக்கிறது வாடிக்கையாளர் சுணக்கங்களை கொடுக்குது. அதனால் என்ன பண்ணுங்கன்னா, சந்திரனோட ராகம் இருக்கிறதுனால விநாயகர் அகவல் படிப்பது, அதாவது அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுட்டு நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க கூடு மீதுண்டர் குலாத்துடன் கூட்டி அஞ்சு கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கருத்தின் நிலை அறிவித்து தத்துவ நிலையை தந்து எனையாண்ட வித்தக விநாயகா விரைகழல் சரணே அப்படின்னு பதிகம் பாடுங்க, கட்டாய வெற்றி கிடைக்கும். வணக்கம் நண்பர்களே. நான் கூறிய இந்த பதிகங்களை பாடல்களை நீங்கள் பாடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் வெற்றிகரமான ஆண்டாக மாற்றிக்கொள்ளலாம். உங்களுக்கு என்னிடம் ஜாதக ஆலோசனை பெற வேண்டும், இதற்கு மேலும் நிறைய நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விருப்பப்பட்டீர்களானால் என்னுடைய செல் நம்பரான nine eight four two seven three seven eight double zero தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி ஏழு எட்நூறு என்கின்ற எண்ணில் எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் செய்தீர்களானால் என்னுடைய கட்டண விவரங்களும் என்னுடைய அப்பாயின்மெண்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இன்னும் தெளிவாக இன்னும் சிறப்பாக நீங்கள் ஜோதிடத்தை அறிந்து கொள்ளலாம். மேலும் எனது ஆண்டவர் astro அகாடமி என்கின்ற ஒரு அற்புதமான ஜோதிடம் கற்றுக் கொடுக்கும் நிறுவனத்தை நடத்தி வருகிறேன். பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் என்னிடம் பாடம் பயில்கிறார்கள். உங்களுக்கு ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தாலும் என்னுடைய இந்த தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி ஏழு எட்நூறு என்கின்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் மெசேஜ் செய்யுங்கள். மேலும் என்னுடைய நிகழ்ச்சிகளை நீங்கள் தனியாக இந்த இந்த சேனலிலே பார்க்க வேண்டும் என்று நினைத்தாலும் ஜோதிட சித்தன் என்கின்ற என்னுடைய சேனலுக்கும் வரும். நீங்கள் அனைவரும் நீங்கள் தாராளமாக என்னிடம் அப்பாயின்மெண்ட் கேட்டு முழுமையான விவரங்களை பெறலாம். நன்றி நண்பர்களே. உங்கள் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள்.